மாமியாரோட உதவியால ஏழை பொண்ணு Anamika spicy chicken biryani செஞ்சு வித்துக்கிட்டு இருந்தா. Anamika அதிர்ஷ்டம் நல்லா இருந்ததால அவ ஆரம்பிச்ச spicy chicken biryani வியாபாரம் நல்ல பணம் தர்றது மட்டும் இல்லாம நல்ல பேரையும் கொடுத்துச்சு. குடும்பம், குழந்தைங்க இவங்களோட மண் வீட்ல சந்தோஷமா எந்த பிரச்சனையும் இல்லாம இருந்த Anamika வோட வாழ்க்கையில பிரச்சனை வசந்தி அப்படிங்கிற பேர்ல வீடு தேடி வர ஆரம்பிச்சுது. ஒரு நாள் Anamika வசந்தியோட பேசிக்கிட்டு இருந்தா. என்ன Anamika, உன் குடும்பம் இப்ப ரொம்ப நல்லா இருக்கு போல இருக்கே. ஆமா வசந்தி, அந்த கடவுள் நான் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பலன் கொடுத்திருக்காரு. என் கையால கம கமன்னு spicy chicken biryani வியாபாரத்தை ஆரம்பிக்க வச்சாரு. அது நல்லபடியா போய்கிட்டு இருக்கு. நாலு பணம் சம்பாரிச்சு கொடுக்குது. அத வச்சுதான் நான் சந்தோஷமா குடும்பத்தை நடத்துறேன். இப்போ நான் உன்கிட்ட எதுக்கு வந்தேன் தெரியுமா? என்ன பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்க அதானே? இல்ல வேலை விஷயமா வந்து ஏதாவது சொல்லணும்னு நினைச்சிருக்க இல்லையா? அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது மாமியார் சாரதா அங்க வந்தாங்க. கொளுத்தி போட வந்திருக்கா மருமகளே. அத்த, இவ வசந்தி அந்த மாதிரி பொண்ணு இல்ல, அறிவுள்ள பொண்ணு. அது மட்டும் இல்ல அத்த, இங்கீதம் தெரிஞ்ச பொண்ணு. அதெல்லாம் வெளிய தெரியாது. ஆமாண்டிமா, நல்ல குணம் இருந்தா அது வெளியில தெரியும். வசந்தி, அத்தை சொல்ற எதையும் கண்டுக்காத. பெரியவங்கல்ல, ஏதோ கோவத்துல அப்படி பேசிட்டு இருக்காங்க, அவ்ளோதான். என் மாமியார் மனசு தங்கம். அடடே Anamika, சாரதா அத்த மனசு எனக்கு தெரியாதா? உனக்கு முன்னாடியே இந்த ஊருக்கு மருமகளா வந்தவனா, உனக்கு முன்னாடியே பஸ் ஸ்டாண்ட்ல ஹோட்டல் கடை போட்டவ. வியாபாரமும் எனக்கு புதுசு இல்ல. நீ இந்த ஊருக்கு ஏன் வந்தங்கிற கதை எங்களுக்கு எதுக்குமா? எங்க வீடு தேடி இப்ப என்ன சொல்றதுக்காக வந்த? அந்த விஷயத்த முதல்ல சொல்றியா? எங்களை உனக்கு ஏற்கனவே பிடிக்காது. அப்படி இருக்கும்போது எங்க வீடு தேடி வந்திருக்கிறனாலே எங்களுக்குள்ள ஏதோ கொளுத்தி விட போறேன்னு அர்த்தம். எனக்கு புரிஞ்சிருச்சு. இங்க பாருங்க, நீங்க பெரியவங்க, என்ன சொன்னாலும் எனக்கு கோவம் வராது. ஏன் தெரியுமா? நான் வந்தது கொளுத்தி போட இல்ல, ரகசியம் கேக்கறதுக்கு. அந்த ரகசியத்தை சொன்னீங்கன்னா நான் இங்கிருந்து கிளம்பி போய் என் வியாபாரத்தை காப்பாத்திப்பேன். ரகசியமா? அப்படியெல்லாம் இங்க எதுவும் இல்ல. நீ கிளம்பலாமா? மருமகளே உள்ள வா. சிக்கன் எல்லாம் கட் பண்ணணும், ரைஸ பண்ணணும், ஏகப்பட்ட வேலை இருக்கு. சரிங்க அத்த. வசந்தி, உண்மைய சொல்லு, நீ உண்மையிலேயே அதுக்கு தான் வந்தியா? ஆமா Anamika, என் ஹோட்டல் வியாபாரம் நஷ்டத்துல போகுது. நீயும் என்ன மாதிரி ஆரம்பிச்ச. என் கஸ்டமர்லாம் கூட உன்கிட்ட வந்து சாப்பிடுறாங்க. நீ சொல்ற விலைக்கு பைசா கொடுக்கறாங்க. அது எப்படி? அந்த ரகசியத்தை என்கிட்ட சொன்னேனா நல்லா இருப்ப Anamika அப்படின்னு வசந்தி சொன்னதும் சாரதாவுக்கு கோவம் வந்துருச்சு. உடனே இப்படி சொன்னாங்க. நான் தான் சொன்னேன்ல மருமகளே, பாம்புக்கு வாயில தான் விஷம் இருக்கும். இந்த வசந்திக்கு உடம்பு பூரா விஷம். நான் சொல்லல கொளுத்தி போடதான் இவ வந்திருக்கான்னு, பாத்தியா இப்ப?
ரகசியம் வேணுமா? ரகசியம். ரகசியம் இல்லனா வேற ஏதாவது செய்றீங்களா? அதையாவது சொல்லுங்களேன். இங்க பாரு வசந்தி, நான் எந்த மாய மந்திரமும் போடல, மாய வார்த்தையும் சொல்லல. ஏதோ அந்த கடவுள் என் மேல கருணை காட்டுறாரு, என்னோட வியாபாரமும் போய்கிட்டு இருக்கு. spicy chicken biryani வியாபாரம் செய்யறேன், அது இப்ப நல்லபடியா போய்கிட்டு இருக்கு. நீ சொல்றத நான் நம்ப மாட்டேன் Anamika. நீ என்னமோ பண்ற. என்னோட பெரிய ஹோட்டலை விட்டுட்டு உன்னோட சின்ன கடைக்கு இத்தனை பேர் வராங்கன்னா கண்டிப்பா அதுல ஒண்ணும் இருக்காதா? இதுக்கு என்ன அர்த்தம்? உன் ஹோட்டல்ல சோறு நல்லா இல்லன்னு அர்த்தம். போயிட்டு வரியாம்மா? ரகசியம் என்னன்னு தெரிஞ்சுக்காம நான் இங்கிருந்து போக மாட்டேன் Anamika. வாயால பேசுனா நீ கேப்பியா? ஒன்ன அப்படின்னு சாரதா வசந்தியோட கைய புடிச்சு இழுத்துட்டு போனாங்க. வசந்தி கோபமா முறைச்சுக்கிட்டே, என்னையே வெளியில தள்ளிட்டல்ல சாரதா, உங்கள வச்சுக்கிறேன், உங்க biryani வியாபாரமே நடக்க விடாத மாதிரி பண்றேன், பாத்துட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. Anamika வும் சாரதாவும் வசந்தி சொன்ன பேச்ச கேட்டுக்காம ஒருத்தவங்க ரைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க, இன்னொருத்தவங்க சிக்கன் பண்ணாங்க. அப்படியே மத்தியானம் ஆச்சு. வழக்கம் போல அன்னைக்கு சாயந்தரமும் ஸ்பைசி சிக்கன் வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. Anamika கையில கமகமன்னு தயாரான ஸ்பைசி சிக்கன் பிரியாணிய சாப்பிட்டு பழக்கமானவங்க எல்லாரும் பணம் கொடுத்து சாப்பிட்டு போனாங்க. சரியா அதே நேரத்துல வசந்தி ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட் ஆபீஸ்க்கு போனா. அங்க ரொம்ப சின்சியரா வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஆபீசர் அரவிந்த போய் பார்த்தா.
சொல்லுங்க.
வணக்கம் சார், என் பேரு வசந்தி. ஒரு மாமியார் மருமகளை பத்தி புகார் பண்ண வந்தேன்.
இங்க பாருங்கம்மா, இது ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட். இங்க மாமியார் மருமகள புகார் பண்ண முடியாது. நீங்க உங்களுக்கு பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போங்க. அங்க தான் இந்த மாதிரி கேஸ் எல்லாம் எடுப்பாங்க. அவங்கள ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு தகுந்த கவுன்சிலிங்க கொடுப்பாங்க. அவங்களால உங்களுக்கு எந்த தொந்தரவும் வராது. நீங்க போயிட்டு வரலாமா?
ஐயோ சார், அவங்க ரெண்டு பேரும் என்ன ஒண்ணும் இம்சப்படல சார், மக்கள் எல்லாரையும் இம்சப்படுத்துறாங்க.
அதாங்க சொன்னேன், உங்களுக்கு பக்கத்துல இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போங்க. விவரத்த சொல்லுங்க. எல்லாத்தையும் அவங்க பாத்துப்பாங்க.
சார், நான் வந்தது உலகத்துல எல்லா இடத்துலயும் நடந்துகிட்டு இருக்க மாமியார் மருமக சண்டையால எங்களுக்கு மனசாந்தி இல்லாம போகுது அப்படின்னு சொல்றதுக்கு இல்ல.
வேற ஏதாவது டிவி சீரியல் பத்தியா?
டிவி சீரியல பத்தியும் இல்ல சார். கலப்படம் செஞ்சுக்கிட்டு சாப்பாடு வித்து மக்கள் உயிரோட விளையாடிக்கிட்டு இருக்காங்களே, அந்த மாமியார் மருமகள பத்தி.
என்ன கலப்பட சாப்பாடா? எங்க, யாரு, எப்ப இருந்துமா? சொல்லுங்க. யார் இத வித்துக்கிட்டு இருக்கறது? அவங்க எங்க இருக்காங்க? அவங்க சாப்பாட சாப்பிட்டு எத்தன பேர் செத்து போனாங்க? எத்தன பேர் ஹாஸ்பிடல்ல இருக்காங்க? இப்ப அவங்க எந்த ஹாஸ்பிடல்ல இருக்காங்க? சொல்லுங்க வசந்தி. இப்பவே அவங்க ஹோட்டலுக்கு நான் செக் பண்ண போறேன். நீங்க சொன்ன மாதிரி கலப்படம் இருந்தா கண்டிப்பா.
அப்படின்னு அரவிந்த் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள வசந்தி குறுக்க புகுந்து பேசுனா. அந்த மாமியார் மருமகள கண்டிப்பா நீங்க ஜெயிலுக்குள்ள போடுங்க சார். பொம்பளைங்கன்னு சொல்லி கொஞ்சம் கூட அவளுகளுக்கு கருணையெல்லாம் காட்டிடாதீங்க. நான் கொடுக்க வேண்டிய புகார கொடுத்துட்டேன். இனிமே நீங்க செய்ய வேண்டியதை செய்யுங்க. இப்படி அரவிந்த் கிட்ட சாரதாவும் Anamika வும் செய்யற ஸ்பைசி சிக்கன் பிரியாணிய பத்தி சொன்னான். அரவிந்துக்கு நிஜமாவே கோவம் வந்துருச்சு.
இந்த கலப்படக்காரங்கள ஒழிச்சு கட்ட தான் நாங்க டியூட்டிலயே சேர்ந்திருக்கோம். தப்பு பண்றவங்க யாரா இருந்தாலும் அவங்கள நான் விட மாட்டேன். ரெக்கமெண்டேஷன்னு என்கிட்ட யாரும் வர முடியாது.
அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் அங்கிருந்து கிளம்புனாரு. வசந்தி மனசுக்குள்ளாரே நினைச்சா, சாரதாத்த என்னையா வெளியில தள்ளன, இப்ப பாரு எல்லார் முன்னாடியும் உன் மானம் போக போகுது. ஃபுட் சேஃப்டி ஆஃபீஸர் அரவிந்த் வந்துகிட்டு இருக்காரு. பர்மிஷன் இல்லன்னும் கலப்படம்னும் உங்க வியாபாரத்தை மூட போறாரு. ஜெயில் தண்டனை கிடைக்கும், எனக்கு சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஆட்டோவை எடுத்துட்டு spicy chicken biryani வித்துக்கிட்டு இருக்க இடத்துக்கு போய்கிட்டு இருந்தா. அந்த இடத்துல மாமியாரும் மருமகளும் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. அரவிந்த் ஆபீசர் மாதிரி இல்லாம biryani சாப்பிடுறதுக்காக கஸ்டமர் மாதிரி வந்தாரு. பணத்தை எடுத்துக்கிட்டு,
எவ்ளோங்க? சிங்கிள் biryani 100 ரூபாங்க. டபுள்னா 200 ரூபா. சொல்லுங்க சார், உங்களுக்கு எவ்ளோ வேணும்? சிங்கிள் வேணுமா டபுள் வேணுமா? நீங்க சாப்பிட போறதா இருந்தா சிங்கிள் வாங்கிக்கோங்க. வீட்ல மேடமுக்கும் குழந்தைங்களுக்கும் எடுத்துட்டு போறதா இருந்தா டபுள் வாங்கிட்டு போங்க. ஒரு பிரச்சனையும் இல்ல. முதல்ல சிங்கிள் குடுங்க. நான் சாப்பிட்டு பாக்கறேன். எனக்கு பிடிச்சிருந்தா அப்புறம் பணம் கொடுத்து வாங்கிட்டு போறேன். இந்தாங்க 100 ரூபா.
அப்படின்னு சொல்லி அரவிந்த் பணத்தை கொடுத்தாரு. பிரசாத் பணத்தை வாங்கிக்கிட்டு,
சாரதா, இந்த சாருக்கு சிங்கிள் பிளேட் ஸ்பைசி சிக்கன் பிரியாணிய குடு.
சரிங்க அப்படின்னு சொல்லி சாரதா ஒரு பிளேட்ல ஸ்பைசி சிக்கன் பிரியாணிய கொடுத்தாங்க. அரவிந்த் அங்க spicy chicken biryani சாப்பிட்டுக்கிட்டு இருந்த இன்னொருத்தர்கிட்ட பேசிட்டு இருந்தாரு. அவங்க நல்ல வார்த்தை தான் சொன்னாங்க. அவர் சாப்பிட்ட பிரியாணியும் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுல கலப்படம் இருக்க மாதிரி அவருக்கு ஒன்னும் தெரியல. வசந்தி உட்கார்ந்துட்டு இருந்த ஆட்டோ அந்த மாமியார் மருமக வியாபாரம் பண்ற கொஞ்சம் தூரத்துல நின்னுட்டு இருந்தது. சாரதா Anamika கிட்ட சிரிச்சுக்கிட்டு பேசிட்டு இருந்த அரவிந்த பாத்துட்டு, அந்த மாமியார் மருமக பணத்தை கொடுத்து ஆபீசர வாங்கிட்டாளுங்க. அந்த ஆபீசருக்கு இருக்கு நாக்க புடுங்குற மாதிரி கேக்குறேன். இதோ இப்பவே அந்த ஆளை போய் கேக்குறேன் அப்படின்னு ஆட்டோல இருந்து இறங்கி வேக வேகமா அரவிந்த் கிட்ட வந்தா. எவ்ளோ ரூபாக்கு வேலை போனீங்க சார் அப்படின்னு வசந்தி கேட்டான். கோபமா அரவிந்த் வசந்திய பார்த்தாரு.
இங்க பாருங்க வசந்தி, வாய்க்கு வந்தபடி பேசாதீங்க. நீங்க சொன்ன மாதிரி இவங்க ரெண்டு பேரும் இதுல எந்த கலப்படமும் பண்ணாம தான் விக்கறாங்க. எல்லா விதத்துலயும் நாணயமான சாமான தான் யூஸ் பண்றாங்க.
இங்க பாருமா வசந்தி, நாங்க சாப்பாடு விக்கிற வியாபாரம் பண்றோம், கலப்படம் பண்ண மாட்டோம். நாணயமான சாப்பாட தான் குடுப்போம். நான் நம்ப மாட்டேன். நீங்க வேலைக்கு போயிட்டீங்க சார். உங்க மேல நான் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன்.
அவ்ளோ சிரமம் உங்களுக்கு எதுக்கு? நானே உங்கள கையோட போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறேன். என்ன திட்டுனதுக்கு நான் நேரடியா உங்கள அரெஸ்ட் பண்ணலாம். இன்னொரு விஷயம் தெரியுமா? இவங்க இங்க spicy chicken biryani வியாபாரம் செய்யறதுக்கு லைசென்ஸ் கூட வச்சிருக்காங்க.
அப்படின்னு சொல்லி வசந்தி கைகளுக்கு விலங்குகளை மாட்டினாரு. அத பார்த்து மாமியாரும் மருமகளும் சிரிச்சாங்க. வசந்தி ஜெயிலுக்கு போனா. அன்னையில இருந்து இன்னும் அதிகமான கஸ்டமர்ஸோட மாமியார் மருமக spicy chicken biryani வியாபாரம் நல்லபடியா போச்சு. இதனால குடும்பம் மொத்தமும் சந்தோஷமா வாழ்ந்துச்சு. ராத்திரி மணி 11 ஆச்சு. பட்டணத்துல வீட்ல நிம்மதியா படுத்துக்கிட்டு இருந்த ரமேஷ் கிட்ட ஐஸ்கிரீம் தோசைய செஞ்சு எடுத்துக்கிட்டு Anamika சந்தோஷமா வந்தா. ரமேஷுக்கு Anamika ரெண்டாவது மனைவி. ரமேஷ் எந்திரிங்க. ரமேஷ், ராம் உங்களுக்காக ஸ்பெஷல் தோசை எடுத்துட்டு வந்திருக்கேன், எந்திரிங்க ராம் அப்படின்னு ஃபோர்ஸ்ஃபுல்லா அவனை எழுப்பினான். ரமேஷ் தூக்க கலக்கத்துல எந்திரிச்சு உட்காந்து,
அனு, நான் ரொம்ப டயர்டா இருக்கேன். தூங்க போறேன். ப்ளீஸ் எனக்கு எந்த தோசையும் வேண்டாம்.
அப்படி சொல்லாதீங்க, உங்களுக்காக கஷ்டப்பட்டு இந்த தோசை செஞ்சிருக்கேன், சாப்பிடுங்க. இந்த ஒரே ஒரு ஐஸ்கிரீம் தோசைய சாப்பிட்டுட்டு படுங்க.
என்னது, ஐஸ்கிரீம் தோசையா?
ஆமா, வீட்ல எதுவுமே இல்ல இல்லையா, எனக்கு பசியா இருந்தது. ஆர்டர் பண்ணலான்னு பார்த்தா டெலிவரி சார்ஜஸ் 70 ரூபாவாம். வீட்ல மாவு இருந்தது, ஐஸ்கிரீமும் இருந்துச்சு, அதான் இப்படி வெரைட்டியா மிக்ஸ் பண்ணி தோசை பண்ணிருக்கேன்.
இப்ப இத நான் சாப்பிட்டே ஆகணும், விடமாட்டல்ல?
ஆமா ரமேஷ், இது ரொம்ப டேஸ்டா இருக்கு. நான் சாப்பிட்டு பார்த்தேன். நீங்க கூட சாப்பிடுங்க, கண்டிப்பா உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் தனக்காக ஆசையா செஞ்சு கொண்டு வந்திருக்கான்னு ஓகே சொன்னான். சாப்பிட்டா ரொம்ப பிடிச்சிருந்தது. தூக்க கலக்கம் அவனுக்கு சுத்தமா போயிடுச்சு. Anamika ரமேஷ் ரெண்டு பேரும் பெட்ல உட்காந்து ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. குழந்தைங்க ஹரிஷ் பவ்யாவை பத்தி ரொம்ப நேரம் பேசினாங்க.
என்ன பண்றது அனு, நான் எவ்ளோ கேட்டாலும் குழந்தைங்கள நம்ம கிட்ட அனுப்ப மாட்டேன்னு அம்மா சொல்றாங்க. அபூர்வா இறக்கும் போது தன்னோட கையில ஒப்படைச்சிட்டா அப்படின்னு அம்மா தர மாட்றாங்க. உன் மேல நம்பிக்கை இல்லாமலாம் அவங்க இப்படி சொல்லல Anamika.
ஹரிஷுக்கும் பவ்யாக்கும் நான் சித்தியா இருக்கலாம், ஆனா என்னால தாய் பாசத்தை கொடுக்க முடியுங்க. இன்னும் என் மேல அத்தைக்கு நம்பிக்கை வரலையாங்க
குழந்தைங்கள பத்தி பேசினாலே நீ அழுவ, என்னையும் அழ வைப்ப. எதுக்கு சொல்லு?
அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் படுத்து தூங்கிட்டான். Anamika சோகமா உட்காந்துக்கிட்டு இருந்தா. மறுநாள் காலையில பிரசாத் ஆட்டோவை ஓட்டிக்கிட்டு தன்னோட மனைவிய பின்னாடி உட்கார வச்சுட்டு கூட்டிட்டு வந்தாரு.
சாரதா, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைல்ல?
இன்னைக்கு சனிக்கிழமைனா நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையே தான்.
அடடட, கோவப்படாத சாரதா. நம்ம மருமக Anamika குழந்தைங்கள ஒரு நாள் அவகிட்ட அனுப்ப சொல்லி கேக்கறால்ல, குழந்தைங்கள அவகிட்ட அனுப்பலாமே சாரதா.
ஒரு விஷயத்த மறந்துட்டீங்களா? ஹரிஷ் பவ்யாவுக்கு Anamika சொந்த அம்மா இல்ல, சித்தி ஆவா. நம்ம மொத மருமக அபூர்வா சாகும்போது பையன் சோகமா இருக்க கூடாதுங்கிறதுக்காக பட்டணத்துல இருந்து Anamika வை வரவழைச்சு கட்டி வச்சோம்.
அது இல்ல சாரதா, Anamika எப்பவுமே குழந்தைங்கள தள்ளி வச்சு பாத்ததில்ல.
அந்த விஷயம் என்ன விட உனக்கு நல்லா தெரியும்ல. எப்பவுமே Anamika வை நீ சித்தின்னு சொல்லாத சாரதா. எங்க ரெண்டு பேரால அதை தாங்க முடியாது.
ஐயையோ, என்னங்க இவ்ளோ கவலைப்படுறீங்க? நான் குழந்தைங்கள அனுப்ப மாட்டேன். இங்கேயே வச்சுக்கிட்டு இருக்கிறத போட்டுட்டு பாத்துப்பேன்.
அது இல்ல சாரதா.
முதல்ல நீங்க ஆட்டோவை பார்த்து ஓட்டுங்க அப்படின்னு சொன்னதும் பிரசாத் வாய மூடிட்டு ஆட்டோ ஓட்டுனாரு. ஸ்கூல்ல ஒரு மரத்தடியில ஹரிஷும் பவ்யாவும் உட்கார்ந்திருந்தாங்க. அவங்களுக்கு Anamika சாப்பாடு ஊட்டினா. அவங்களுக்கு கொஞ்ச தூரத்துல ரமேஷ் நின்னுக்கிட்டு ஃபோன் பேசிக்கிட்டு இருந்தான். இன்னைக்கு பாட்டி வரலையா சித்தி? நான் வந்திருக்கேன்லடா. இந்த விஷயம் அவங்களுக்கு தெரியாது. உங்களோட ஃபீஸ பத்தி பேசிட்டு போலான்னு வந்தோம். லஞ்ச் பாக்ஸோட மரத்தடியில நீங்க ரெண்டு பேரும் வந்து உட்கார்றத பார்த்தேன். சாப்பாடு ஊட்டலான்னு இங்க வந்தேன். எங்களை பார்த்து எங்க கிட்ட வந்து நல்ல வேலை செஞ்சீங்க சித்தி. சாப்பாடு கொடுங்க. சாப்பாடு கொடுத்தது போதும் சித்தி. இங்க இருந்து நீங்க கிளம்பி போங்க. எங்களுக்கு சாப்பாடு கொடுக்க தாத்தா பாட்டிய ஆட்டோல கூட்டுக்கிட்டு வந்துட்டு இருப்பாரு. உங்களை பார்த்தாங்கன்னா பாட்டி சண்டை போடுவாங்க. ஒன்னும் சொல்ல மாட்டாங்கடா. உங்க அப்பா இருக்காருல்ல, நீங்க கவலைப்படாதீங்க, சாப்பிடுங்க. சரிங்க சித்தி, எங்களால உங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது. இல்லடா, உங்களால எனக்கு சந்தோஷம்தான் வரும். கவலை எதுக்கு வரப்போகுது? சித்தி, எனக்கு கூட ஊட்டி விடுங்களேன் அப்படின்னு குழந்தைங்க சொல்ல Anamika சந்தோஷப்பட்டு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருந்தா. அதுக்குள்ள ஆட்டோல சாரதா ஸ்கூலுக்கு வந்தாங்க. இறங்கி, லேட் ஆயிடுச்சுங்க, குழந்தைங்க சாப்பிட்டாங்களோ இல்ல அப்படியே உட்காந்துருக்காங்களோ. வழக்கம் போல இன்னைக்கு கூட ஆட்டோ ஒழுங்கா பார்க்கிங் பண்ணிட்டு குழந்தைங்க கிட்ட வாங்க, நான் பசங்க கிட்ட போறேன், குழந்தைங்க எனக்காக காத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா போனாங்க. பிரசாத் ஆட்டோவை எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்புனாரு. சாரதா குழந்தைங்க கிட்ட வந்தாங்க. Anamika சிரிச்சுக்கிட்டே சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருந்தா. குழந்தைங்களும் சந்தோஷமா சாப்பாடு வாங்கிட்டு இருந்தாங்க. சாரதாக்கு கோவம் வந்துருச்சு. Anamika வை பலார்னு அரைஞ்சாங்க. அப்போ Anamika கையில இருந்த குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸ் கீழே விழுந்தது. குழந்தைங்களும் ரமேஷும் ஷாக்கிங்கா பார்த்தாங்க. என்ன தைரியம்டி உனக்கு? கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதுக்குள்ள என் குழந்தைங்கள பார்த்து சாப்பாடு ஊட்டுறியா? இந்த மாதிரி போலி நடிப்பு நடிச்சு என்கிட்ட இருந்து பிரிக்க பாக்குறியா? பட்டணத்துக்கு கூட்டிட்டு போலான்னு பாக்குறியா? ஜாக்கிரத, இனிமே உன்னை நான் இங்க பார்க்கவே கூடாது. அது இல்ல அத்த, நானும் அவரும் அப்படின்னு சொல்ல வரும்போது சாரதா காதுலே வாங்கல. Anamika வை திட்டிக்கிட்டே இருந்தாங்க.
அம்மா, எதுக்கு Anamika வை இப்ப அடிச்சீங்க? குழந்தைங்க ஃபீஸ் கட்டுறதுக்காக ஸ்கூலுக்கு வந்தோம். குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸ் வச்சுட்டு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அதனாலதான் அவ போய் ஊட்டி விட்டா. அதுக்கு இப்படி எல்லார் முன்னாடியும் அவளை அடிச்சு அவமானப்படுத்துறியே, என்ன நடந்ததுன்னு கூட கேட்க மாட்டியாமா?
அதையெல்லாம் என்னால கேட்க முடியாதுடா. ஹரிஷும் பவ்யாவும் என் குழந்தைங்க. அவங்களுக்கு எல்லாமாவும் நான் தான் இருப்பேன். சாப்பாடும் நான் தான் கொடுப்பேன். நீங்க வந்த வேலை முடிஞ்சிருச்சுல, கிளம்புங்க. என் குழந்தைங்கள நான் பாத்துக்கறேன் அப்படின்னு சொன்னதும் அங்க இருந்த Anamika வும் ரமேஷும் போயிட்டாங்க. சாரதா குழந்தைங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாங்க. குழந்தைங்க பிடிக்காம சாப்பிட்டாங்க. அதுக்குள்ள பிரசாத் அந்த இடத்துக்கு வந்தாரு.
என்னாச்சு குழந்தைங்களா? எப்பவும் சிரிச்சுக்கிட்டு கலகலப்பா இருப்பீங்களே, இன்னைக்கு என்னாச்சு? முகம் ஏன் இப்படி இருக்குமா
அப்படின்னு பிரசாத் கேட்டதும் குழந்தைங்க நடந்ததையெல்லாம் சொன்னாங்க.
பசங்களா, சாப்பிட்டீங்க இல்லையா? கிளாஸுக்கு கிளம்பி போங்கடா.
அப்படின்னு சொன்னதும் ஹரிஷும் பவ்யாவும் எழுந்திருச்சு போனாங்க.
சாரதா, ஒரு விஷயத்த நீ ஞாபகம் வச்சுக்கணும். ஹரிஷையும் பவ்யாவும் பாத்துக்க போறது என்னைக்கா இருந்தாலும் Anamika தான். நம்ம ஒண்ணும் சின்ன வாலிப வயசுல இல்ல, வயசாயிக்கிட்டு போகுது.
என் உயிர் என்கிட்ட இருக்கிற வரைக்கும் ஹரிஷையும் பவ்யாவையும் நான் தான் பாத்துப்பேன் அப்படின்னு சொல்லி லஞ்ச் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு போனாங்க. மறுநாள் காலையில ரமேஷும் Anamika வும் குழந்தைங்கள பாக்கறதுக்காக வந்தாங்க. அவங்கள பார்த்து ஹரிஷும் பவ்யாவும் சந்தோஷப்பட்டாங்க. Anamika குழந்தைங்களோட விளையாடிக்கிட்டு இருந்தா. குழந்தைங்களும் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க.
பாத்தியா சாரதா, குழந்தைங்களுக்கு உன்கிட்ட பாட்டிங்கிற அன்பு தான் கிடைக்கும். ஆனா Anamika கிட்ட இருந்து தாய் பாசங்கிற உன்னதமான அன்பு கிடைக்கும்.
என்னங்க நீங்க, அவ காட்டுறது தாய் பாசம் ஒண்ணும் கிடையாது, சித்தி பாசம்தான்.
இல்லம்மா, Anamika வை நீங்க தப்பா புரிஞ்சுகிட்டு இருக்கீங்க. Anamika வால அம்மா ஆக முடியாது. அந்த அதிர்ஷ்டம் தனக்கு வேண்டான்னு ஹரிஷும் பவ்யாவும் தான் தன்னோட குழந்தைங்கன்னு அவ ஆபரேஷன் பண்ணிக்கிட்டா, உங்களுக்கு தெரியுமா?
அப்படின்னு ரமேஷ் சொன்னதும் சாரதாவும் பிரசாதும் அழ ஆரம்பிச்சிட்டாங்க.
கல்யாணம் ஆகி இவ்ளோ நாளாகியும் குழந்தைங்க பொறக்கலன்னு ஒரு நாள் கண்டிப்பா ஹாஸ்பிட்டலுக்கு வந்துதான் ஆகணும்னு நான் ஃபோர்ஸ் பண்ணும்போது இந்த உண்மைய அப்ப சொன்னா.
என்னப்பா சொல்ற? Anamika குழந்தைங்களுக்காக இப்படிப்பட்ட தியாகம் பண்ணாளா?
அம்மா, அபூர்வா என் முதல் மனைவி, ஹரிஷ் பவ்யா என் குழந்தைங்க. அவ போகும்போது உங்ககிட்ட கொடுத்துட்டு போனா. நல்லது கெட்டது பார்த்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வச்சிங்க. நான் அப்பாவா இருக்கும்போது என் மனைவி Anamika அம்மா தானே ஆவா. அவ எப்படி மாற்றாந்தாய் ஆவா? தம்பி ரமேஷா, உங்க அம்மா இவ்ளோ தூரம் யோசிச்சிருந்தா இந்நேரத்துக்கு மருமக Anamika கிட்ட குழந்தைங்கள ஒப்படைச்சிருப்பாளே.
மருமக கிட்ட போய் நான் இப்பவே மன்னிப்பு கேக்குறேன்.
வேண்டாம்மா, உங்களுக்கு எதுவும் தெரியாத மாதிரியே இருங்க.
அப்படின்னு ரமேஷ் சொல்லிட்டு இருக்கும்போது Anamika குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு உள்ள வந்தா. சாரதா கண்ணீரை தொடச்சுக்கிட்டு இருந்தாங்க. அத்த, மாமா, குழந்தைங்களுக்கு பசிக்குதான், நீங்களும் வாங்க. மருமகளே, நீ குழந்தைங்களுக்கு ஊட்டு, நான் உன் மாமாக்கும் ரமேஷுக்கும் சாப்பாடு போடுறேன் அப்படின்னு சாரதா அன்பா பேசுனதை பார்த்து சந்தோஷப்பட்டா. குழந்தைங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. Anamika குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விட்டா. சாரதா, பிரசாத், ரமேஷ் எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட்டாங்க. பகல் முழுக்க அப்படியே போச்சு. சாயந்தரம் இருட்டுச்சு. எல்லாரும் வீட்ல உட்காந்துக்கிட்டு கதை பேசிக்கிட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. சித்தி! குழந்தைங்களா, இனிமே Anamika உங்களுக்கு சித்தி இல்ல, அம்மா. உங்க நல்லது கெட்டதெல்லாம் இனிமே Anamika தான் பாத்துக்க போறா. என்ன சொல்றீங்க அத்த? உண்மையதான் சொல்றேன்டிமா. எனக்கும் வயசாக்கிட்டு போகுது இல்லையா? குழந்தைங்களுக்கு என்னால எதுவும் செய்ய முடியறதில்ல. எல்லாத்தையும் இனிமே நீதான் பாத்துக்கணுமா அப்படின்னு சொன்னதும் வீட்ல எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. இந்த சந்தோஷமான நேரத்துல ஏதாவது வெரைட்டியா சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்ல. என்கிட்ட ஒரு சூப்பர் டிஷ் இருக்கு பசங்களா, நீங்க இங்கேயே வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி Anamika உள்ள போனா. ஹரிஷ், பவ்யா, ரமேஷ், சாரதா, பிரசாத் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க.
Anamika அப்படி என்ன செஞ்சு கொண்டு வர போறான்னு ஆவலா காத்துக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறமா Anamika எல்லாருக்காகவும் ஐஸ்கிரீம் தோசைய தயார் பண்ணி கொண்டு வந்தா. அத குழந்தைங்க பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. மத்தவங்க முதல்ல யோசிச்சாலும் அதுக்கப்புறம் குழந்தைங்க சந்தோஷமா சாப்பிடுறத பார்த்து அவங்களும் சாப்பிட்டாங்க. Anamika குழந்தைங்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுத்து சாரதாவையும் பிரசாதை கூடயும் பாத்துக்கிட்டா. ஹரிஷும் பவ்யாவும் சந்தோஷமா இருக்கிறத பார்த்து சாரதாவும் பிரசாதும் சந்தோஷமா காலத்தை கழிச்சாங்க.